Welcome to our video guys. பழைய இரும்பு கடையிலிருந்து ஒரு ரேடியோவை எடுத்திருக்கேன். அந்த ரேடியோவை எடுத்து பழுது பார்த்து திரும்பவும் அதை நான் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயம் வேணும்னாலும் யூடியூப்பில் இணையதளத்தில் உடனே உடனே கிடச்சிருது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு விஷயமோ ஒரு பாடலோ ஒரு செய்தியோ கேட்கணுன்னா நாம் வந்து எப்போ ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நம்ம காத்திருக்கணும். அப்படி காத்திருந்து நமக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அதில் ஒளிபரப்பு பண்ணும்போது அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை கிடையாது. அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு கதை தென்கச்சி சுவாமிநாதனுடைய கதை. இதை நான் ஆன் பண்ணோன்னே வந்து பார்த்திங்கன்னா இந்த கதை வந்தது. அதை நான் ஒளிபரப்பு பண்ணுறேன் பாருங்கள்.
இன்று ஒரு தகவல் வழங்கியவர் தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள்.
முடியல. இது நடந்து கொஞ்சம் அன்றைக்கு பணத்தை இழந்துட்டேன்னு அழுதான். இன்றைக்கு பணத்தை இழந்தாலும் மகிழ்ச்சியா இருக்கிறான். ஆகவே மகிழ்ச்சிக்கும் துக்கத்துக்கும் இழப்பு காரணம் அல்ல, இழப்பு பற்றிய நம்முடைய அறிவு தான் காரணம் அப்படிங்கிறது பெரியவர்களுடைய கருத்து. எந்த பொருளும் நமக்கு கவலையை உண்டு பண்றதில்லை. அந்த பொருள் பேர்ல நாம வைக்கிற பற்று தான் கவலையை உண்டு பண்ணுது. பொருள்கள் நம்ம விட்டுட்டு போயிட்டா நாம அழுதுகிட்டு இருக்கிறோம், நாமே அதுகளை விட்டுட்டு வந்துட்டா மகிழ்ச்சியா இருக்கிறோம். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை நல்ல விதமா அமைச்சுக்கணும்.
காய்ஸ், நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் சந்தோஷமாக இருந்த மாதிரி நீங்களும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோவை லைக் பண்ணிக்கங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது போன்ற நிறைய வீடியோக்களை நான் திரும்பவும் போஸ்ட் பண்ணுறேன். நன்றி. Thank you friends.